பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா, உம்முடைய வேத வசனத்தின் ஆழங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க நீர் எங்கள் மத்தியில் நிற்கிறீங்க. நானே மறைபொருளும் ஆழமும் என்று சொன்னீர்களவா தகப்பனே, நீர் எங்கள் மத்தியில மறைபொருளை கற்றுக் கொடுக்கிறவராக ஆழமான சத்தியங்களை எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிற தெய்வமாய் நிற்பதற்காய் ஸ்தோத்திரம். என்னை மறைத்து வெளிப்படுங்க. ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்பாய் ஒரு திறந்த வாசலை தேவன் வைக்கிறாராம். அன்றுடைய பிள்ளையே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய தேவன் என்று சொல்லி அப்ப அழகா சொல்லியிருக்கிறார். அவர் சத்தியம் உள்ளவர், அவர் பரிசுத்தர், தாவீதின் திறவுகோலை உடையவராகிய தேவன். அப்ப கொஞ்சம் பலனும் நீ என் நாமத்தை மறுதலியாதபடினால உனக்கு முன்பாய் திறந்த வாசலை நான் வைக்கிறேன். அப்ப நமக்கு என்ன காரியமெல்லாம் திறக்கப்படுது? இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்த சில சத்தியங்களை மட்டும் உங்களுக்கு முன்பாய் நான் வைக்கிறேன். வேதத்தை நீங்க வாசித்தீங்கன்னா இந்த வேதம் அழகா சொல்லுதுங்க, கர்த்தர் திருவசனம் சொல்லும்படியான ஒரு வாசலை திறக்கிறாராம். இன்னைக்கு உலகத்துல அழிவுக்கு நேரா எத்தனையோ ஜனங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஒருவரும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் இயேசுவை குறித்து அறிகிற அறிவை உடையவர்களா இருக்கணும். இதுதான் தேவ சித்தம். அப்போ ஆத்துமா அறிவில்லாம இன்னைக்கு எத்தனையோ பேர் இந்த நாள்ல நித்திய நரகத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதற்கு கர்த்தர் நம்மை அழைக்கிறார். நிறைய பேருக்கு ஊழியத்தினுடைய அழைப்பு இருந்தாலும் அதை புரிந்து கொள்ளல. வேதத்தை நீங்க வாசித்தீங்கன்னா நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல நம்ம பொறுமையோடு ஓடணுமா. எபிரேயர் பன்னெண்டு ஒண்ணுல வாசிக்கிறோம். இன்னைக்கு நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை நம்ம புரிந்து கொள்ளல, அறிந்து கொள்ளல. இன்னைக்கு சூரியன் எடுத்துக்கங்க. சூரியனை குறித்து சங்கீத புஸ்தகம் பத்தொன்பதுல வாசிக்கிறோம். அது தன் மன அறையிலிருந்து புறப்படுகிற ஒரு மணவாளனை போல மனமகிழ்ச்சியோடு தன்னுடைய அழகான ஓட்டத்துல ஓடுதான். ஒரு சூரியனுக்கு ஒரு ஓட்டம் இருக்குது தேவப்பிள்ளே. அப்போ அது மாதிரி பெரு வெள்ளம் எடுத்துக்கங்க. அந்த பெரு வெள்ளத்துக்கு ஒரு நீர்க்கால்களை கர்த்தர் வச்சிருக்கிறாராம். அது மாத்திரமல்ல, இடியுடன் கூடிய மின்னலுக்கு அதுக்கு ஒரு வழியை வகுக்கிறார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதே போல ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை கூட நீங்க பாத்தீங்கன்னா அங்கு வேதத்துல வாசிக்கிறோம். வானத்தினுடைய சேனை நட்சத்திரம் இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அது ஓடுவதற்கு ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு வழியை தேவன் உருவாக்கி இருக்கிறாராம். அப்போ ஒவ்வொன்றுக்கும் இந்த பூமியில தேவன் உண்டாக்கின அத்தனைக்கும், ஆனா மனுஷன்தான் அவனுக்கு நியமி நியமிக்கப்பட்ட ஓட்டத்தை அவன் கண்டுபிடிக்க முடியல. எனக்கு என்ன ஓட்டம், கர்த்தர் என்ன வச்சிருக்கிறார், ஊழியத்தினுடைய ப பங்கு எனக்கு என்ன, இதை குறித்து நிறைய புரிந்து கொள்ளாம ஓடிட்டு இருக்கிறதுனாலதான் பல தடுமாற்றம், பல குழப்பம். இந்த கடைசி காலத்துல வாழ்கிற நாம நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்துல பொறுமையோடு ஓடுகிறோமா? ஓடுறோம். ஆகாயத்தை சிலம்பம் பண்ணுகிறவர்களாய் நம் நிறைய நேரங்களில் ஓடுகிறோம். நிச்சயமில்லாத ஒரு ஓட்டத்துல ஓடிட்டு இருக்கிறோம். என்னமோ அவங்க ஓடுறாங்க, இவங்க ஓடுறாங்க. ஆனா ஏசுப்பா பிள்ளைங்க வாழ்க்கையில எப்படி ஓடணும், நமக்கு முன்பாய் கர்த்தர் எப்படி ஒரு வாசலை திறந்து வைத்திருக்கிறார். உதாரணமா ஒண்ணு சாமுவேல் முதல் அதிகாரத்தை எடுத்து நீங்க படிச்சீங்கன்னா ஐந்தாவது வசனத்துல கர்த்தரோ இந்த அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்திருந்தாராம். தெய்வ பிள்ளையே, அன்னாள் கர்ப்பம் அடைக்கப்பட்டது நிமித்தமா தான் அவ வாழ்க்கையில தேவனுடைய ஆலயத்துக்கு புறப்பட்டு ஓடுறா. அன்னால அந்த கணவன் எல்கானா சொல்றாரு, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், உனக்கு தேவை பத்து குமாரருடைய அன்பை நான் உனக்கு கொடுக்கிறேன். அவ்வளோ அன்பு அவனுக்கு ரெட்டிப்பா அன்னாளுக்கு எல்லாத்தையுமே கொடுக்கிறார். இவளுக்கு ஒரு குறை கிடையாது. ஆனா இந்த அன்னாள் தேவ சமூகத்துல என்ன செய்யறா, தன்னுடைய இருதயத்தை போய் ஊற்றுகிறாள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். முதல் அதிகாரம் பத்து பன்னெண்டு பதினஞ்சு இந்த வசனங்களெல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா அன்னாள் தன்னுடைய இருதயத்துக்குள்ள இருந்ததான அந்த வேதனையை முதல்ல போய் அழுகிறா கர்த்தர் சமூகத்துல. ரெண்டாவது பன்னெண்டை வாசிங்க, அங்கு பார்க்கிறோம் தன்னுடைய இருதயத்தை அப்படியே போய் ஊற்றுகிறா, ஊத்தி ஜெபம் பண்றா. பதினஞ்சுல கூட தன்னுடைய இருதயத்தின் வேதனையெல்லாம் சொல்லிட்டு தேவ சமூகத்துல அழுகிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப ஏசுப்பா பிள்ளைங்க வாழ்க்கையில முதல்ல தேவனை தேடி நம்ம ஓடணும். ஏன்னா அன்னாளுடைய கர்ப்பத்தினுடைய வாசலை கர்த்தர் அடைத்தார். ராகேல் வாழ்க்கையும் கூட நீங்க படிச்சீங்கன்னா அவளுடைய கர்ப்பத்தை கர்த்தர் அளவோ அடைத்தார் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். சாராள் வாழ்க்கையிலும் கூட அப்படிதான். எல்லாம் பணம் இருந்தது, எல்லாமே இருந்தது. ஆனா அவங்க மூணு பேருடைய வாழ்க்கையும் பாருங்க, கர்த்தர் அடைத்திருக்கிறார். ஆனா அன்னாள் ஆண்டவர் சமூகத்துல போய் ஊத்திட்டு அவ அங்கிருந்து வெளியே வரும்போது ஏலி பார்த்து சொல்றாரு, என்ன சொல்றாரு? இஸ்ரவேலின் தேவனிடத்துல வேண்டின அந்த விண்ணப்பத்தின்படியே அவர் உனக்கு தந்தருளுவாராக. அப்ப அந்த சத்தத்தை ஆண்டவர் கேட்டு அன்னாளுடைய கர்ப்பத்தை தேவன் திறக்கிறத நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு ஒருவேளை கர்ப்பகனி இல்லாம ஒருவேளை நீ அழுது நீ போராடலாம். அந்த பெண் என்ன செய்யறா, எனக்கு ஒரு குழந்தை கொடுத்தா அந்த குழந்தைய நான் அணைச்சிட்டு இருப்பேன்னு சொல்லலை. அது ஆண் மகனா இருந்தா அது தெய்வ சமூகத்துல நான் வைப்பேன். அவன் சொல்றா, ஜெபிக்கிறான். ஜெபித்தது போலவே ஒரு ஆண் மகனை கர்த்தர் கொடுக்கிறாரு. அவன் வேகமா என்ன செய்யறா, அந்த குழந்தை பால் மறக்கிற வரையிலும் தான். அதுக்கப்புறம் கொண்டு போய் தேவ ஆலயத்துல விடுகிறான். திரும்ப தேவன் அன்னாளை கடாட்சித்தார். திரும்ப மூன்று குமாரர்கள், ரெண்டு குமாரத்திகள். கொஞ்சம் யோசிங்களேன், கர்த்தருக்கு கொடுக்கும்போது கர்த்தர் திரும்ப மடி நிறைய அமுக்கி குலுக்கி சறுக்கி விழும்படி அதனுடைய ஆசீர்வாதத்தை நம்ம நிச்சயம் பார்க்கும்படி நம்மை தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். வானத்தின் பலகடி திறக்கப்படுது, அவருடைய வாஞ்சையெல்லாம் நிறைவேறுது. ஒரு குழந்தைக்கு அழுதா, ஆனா ஆண்டவர் அவளை அவ்வளோ சந்தோஷப்படுத்துகிறார். தெய்வ பிள்ளையே, இன்னைக்கு உன்னுடைய கர்ப்பம் குருவை இன்னைக்கு அடைக்கப்பட்டிருக்கலாம், நம்பிக்கை இல்லாத நிலைமையில நீ சோர்ந்து போய் இருக்கலாம், வாழ்க்கையில எல்லாரும் உன்னை புறம்பா தள்ளி இருக்கலாம். ஆனா கர்த்தரோ உன் இருதயத்தை இன்னைக்கு பார்க்கிறார். இருதயத்துக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான அந்த வேதனைகள், மனக்லேசங்களை கர்த்தர்ட்ட போய் முதல்ல நீங்க சொல்ல கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் பாதத்துல நீங்க ஊற்றுனீங்கன்னா கர்த்தர் அந்த சத்தத்தை ஒரு நாள் அலட்சியப்படுத்துகிற தேவன் அல்ல. செபிக்கிறோம் நிறைய நேரங்கள்ல அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா? அன்னாளோ தேவனுடைய முகத்தை மட்டும்தான் பார்க்கிறா. நம்ம யார் முகத்தை பார்க்கிறோம்? யாருடைய சமூகத்துக்கு ஓடுறோம்? யோசிங்க. மனுஷன்ட்ட ஓடுனீங்கன்னா வேசுங்க. தேவ பாதத்துல போய் நீங்க முதலாவது இருதயத்தை உடைங்க, அழுங்க, கிளேசத்தை ஊற்றுங்க. ஆண்டவருடைய பிள்ளை விசாரங்களெல்லாம் அங்க போய் நீங்க சொல்லுங்க. கர்த்தர் உங்களுடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற வேதனையை மாற்றி உங்களுடைய கர்ப்பகனியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஏற்ற காலத்துல ஒரு குழந்தையை அணைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அருமையான ஒரு பாக்கியத்தை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். உற்பவ கால திட்டத்தை தேவன் அறிந்திருக்கிறார். வேதத்துல வாசிக்கிறது போல சுனேமியாளுடைய கையில ஒரு குமாரன் அணைத்திருந்தது போல தேவ பிள்ளையை சாராளுடைய கையில உற்பவ கால திட்டத்துல ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருந்தது போல தேவன் உன் குடும்பத்துல ஒரு அற்புதத்தை தேவன் செய்ய வல்லவர். கர்ப்ப கனி கர்த்தர் அருளும் ஈவு, மனிதனால் அல்ல, டாக்டர்ஸால் அல்ல. நீ எவ்வளோ காரியங்களை இந்த நாட்களை இந்த நாட்களை கண்டுபிடிச்சு என்னென்னமோ செய்யறாங்க. தேவ பிள்ளையே, தேவன் உனக்கு கொடுக்கும்படி தேவனிடத்திலிருந்து வருகிற உன் நல்ல ஈவுக்காய் நீ காத்திருப்பாயானால் கர்த்தர் நிச்சயம் உன் வாழ்க்கையில ஒரு பெரிய அதிசயத்தை தேவன் செய்ய வல்லவர். அது மாத்திரமல்ல, இன்னும் நீ வேதத்தை எடுத்து நீ வாசித்து பார்ப்பாயானால் திருவசனம் சொல்லும்படியான ஒரு வாசலை ஆண்டவர் நமக்கு திறக்கிறார் என்று கொலோசெயர் நாலாம் அதிகாரம் நாலாவது வசனத்துல வாசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டிருப்பாரானால் எப்படி ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசி அன்னாள் கொண்டு வந்து அந்த தேவ சமூகத்துல விட்ட உடனே தேவ பாதத்துல நின்று ஏலிக்கு முன்பாய் கர்த்தருக்கு பணிவிடை செய்தானா. அந்த அம்மா கூட சொல்லி கொடுக்கல. ஆனா சின்ன வயசுல இருந்த ஜெபத்தின் மூலமா பிறந்த ஒரு குமாரன் ஆண்டவருடைய பணிவிடை செய்ய ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டார். யார் ஆண்டவர் முன் குறித்தாரோ அவர்களை தேவன் விசேஷமாய் ரத்தத்தினால கழுவி நீதிமானாய் மாற்றி அவங்க மூலமாய் தேவன் மகிமைப்படுகிறாராம். அப்ப இயேசுப்பா உன்னை தெரிந்து கொண்டிருப்பாரானால், உன் மேல ஒரு ஊழிய அழைப்பு இருக்குமானால் அதை யாராலும் மாற்ற முடியாது. நீ தேவனுக்கு பணிவிடை செய்கிற, தேவனுடைய ஊழியங்களை ஜெபத்தினால நீ தாங்குற, தேவனுடைய ஊழியங்களை உன்னால முடிந்த அளவுக்கு கர்த்தருடைய பிள்ளையை ஆசிகளினால தாங்கினதான அந்த சூசனால் யோவானாலை போல ஆண்டவருக்கென்று சொல்லி நிற்கிற கர்த்தர் உன்னை கனம் பண்ண வல்லவர்.
கிறிஸ்துவுக்குள்ள பிரயாசப்பட்டவருடைய நாமங்கள் பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டது போல கிறிஸ்துவுக்காக பிரயாசப்படுகிற ஆண்டவர் ஒரு நாள் உன்னை ஆண்டவர் வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல. அன்னைக்கு வேதத்துல வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் பதினாலாம் அதிகாரத்தை கூட நீங்க கடைசி பகுதியை வாசித்தீங்கன்னா கர்த்தருடைய ஊழியங்களை அந்த நாட்களில் செய்தாங்க. அன்னைக்கு குறிப்பா சேவான் நாட்களுக்கு பிற்பாடு சீஷர்களெல்லாம் சிதறடிக்கப்பட்டாங்க. ஆனா போகிற ஒவ்வொரு பட்டணங்களிலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விசுவாசத்தின் கதவு திறக்கப்பட்டிருந்ததா. அதனாலதான் ஒன்னு கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்க. அங்கு வேதத்துல வாசிக்கிறோம், பெரிதும் அனுகூலமான ஒரு வாசல் ஒன்று திறக்கப்படுது, ஆனாலும் எனக்கு விரோதம் செய்கிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. தேவப்பிள்ளையே, ஒரு பக்கம் ஊழியம்னா நிறைய பாடுகள் உண்டு. இன்னைக்கு நம்ம ஒருவேளை இந்த பகுதியில நம்ம ஊழியத்தை செய்கிறோம். இன்னைக்கு நமக்கு எத்தனையோ காரியத்துல ஆண்டவர் ஒரு திறந்த வாசலை தான் வைத்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் பாருங்க, வட இந்தியாவுல எத்தனையோ நெருக்கத்தின் மத்தியில நின்று ஊழியம் செய்கிற எத்தனை தெய்வ பிள்ளைகள், எத்தனை சபைகள் இன்னைக்கு பூட்டப்பட்டு கொண்டிருக்கிறது, எத்தனை ஊழியர்கள் ஆண்டவருடைய பிள்ளை சிறைச்சாலையிலும், எத்தனை ஊழியர்கள் கண்ணீர் நிறைந்த அந்த பாதையிலும் கடந்து போறாங்க. ஆனா தெய்வ பிள்ளை, உனக்கு முன்பாய் வைத்திருக்கிற திறந்த வாசலை எத்தனையோ நேரம் நீ மறந்துட்ட. கர்த்தர் உனக்கு முன்பாய் அனுகூலமான ஒரு கதவை திறந்திருக்கிறார். ஆனா விரோதம் செய்கிற ஜனங்கள் இருப்பாங்க. பைபிள்ல கர்த்தருடைய பிள்ளை, இந்த உபத்திரம் இல்லைன்னா பரலோகத்துக்கு போகவே முடியாது. தெய்வ பிள்ளையே, உன் மேல ஆண்டவர் ஒரு அபிஷேகத்தை ஊத்தி இருக்கிறார்னா தெய்வ பிள்ளையே, அந்த பாடுகள் நிறைந்த பாதையில தான் நீ போகணும். இயேசு இந்த பூமியில வந்த பொழுது இந்த உலகம் அவரை ஏற்றுக்கொள்ளல, உலகத்திலிருந்ததான இஸ்ரவேல் ஜனங்க ஏற்றுக்கொள்ளல, யூதர்கள் ஏற்றுக்கொள்ளல. கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவராய் இயேசு நமக்காக எத்தனை பாடுகள், எத்தனை கசையடிகள். இந்த ராஜ்யம் கர்த்தருடைய பிள்ளையே இந்த உலகத்துக்குரிய ராஜ்யமா இருந்தா உலகம் நம்மளை ஏற்றுக்கொள்ளும். ஆனா நம்ம இந்த பூமிக்குரியவர்கள் கிடையாது, நித்திய பரலோக ராஜ்யத்துக்குரியவங்க. பரலோக ராஜ்யம் இன்றைக்கும் பலவந்தம் பண்ணப்படுகிறது. தேவ பிள்ளையை, இன்னைக்கு தேவ ராஜ்யத்துக்குரியவர்களாகிய நாம இன்னைக்கு கர்த்தருடைய கையில வைத்து நம்ம ஜெபிக்க போறோம். ஆண்டவருடைய பிள்ளையை, உனக்கு முன்பாய் ஒரு வாசல் ஒன்றை கர்த்தர் திறக்கிறார். ஊழியம் சொல்லும்படியான வாசல். இன்னைக்கு சத்தியத்தை அநியாயத்தில் அடக்கி வைக்கக்கூடிய எத்தனையோ தெய்வ பிள்ளைய சத்தியம் தெரியும், ஆனா அவங்களுக்கு போய் தைரியமா சொல்ல முடியாதபடி உன் வாய் இன்னைக்கு கட்டப்பட்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் உன் வாயை திறக்கிறார். மோசேக்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி கடந்து போய் மோசேயினுடைய வாயோடு இருந்து சத்தியத்தை சொல்வதற்கு தேவன் தைரிய பலனை அவனுக்கு கொடுத்தாரோ, அதுபோல உன் வாயோடு இருந்து வசனங்களை பேசுவதற்கு கர்த்தர் இன்றைக்கு உன் வாயின் கட்டுகளை தேவன் அவிழ்க்கிறார். தேவ பிள்ளையே, ஒருவேளை சகரியாவை போல உன் வாய் இன்னைக்கு ஒருவேளை கட்டப்பட்டிருக்குமானால் இன்றைக்கு தேவன் உன் வாயை இன்றைக்கு தொடுகிறார். அன்றைக்கு எரேமியா தீர்க்கதரிசி சிறு பிள்ளை என்று சொல்லி அவன் கலங்கி நிற்கிறான். ஆனாலும் கர்த்தர் சொல்றார், சிறு பிள்ளை என்று நீ கலங்காத, உன் வாயில என் வார்த்தையை நான் வைப்பேன். தேவ பிள்ளையே, அவனுடைய வாயை கர்த்தர் தொடுகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியினுடைய குடலெல்லாம் வசனத்தை நிரப்பி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்வதற்கு கர்த்தர் அவனை வல்லமையா எடுத்து பயன்படுத்தினார். அதுபோல தேவன் அவருடைய வார்த்தையை அவன் வாயில வைத்து நான் கர்த்தருடைய பிள்ளையை ஒரு திருவசனம் சொல்லும்படியான ஒரு சான்ஸை உன் மூலமா பல இடங்களுக்கு கர்த்தர் அனுப்பி கொண்டிருக்கிறார். அன்னைக்கு சீஷர்கள் ஆரம்ப நாட்கள் அப்போஸ்தலர் அஞ்செல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா தேவ பிள்ளையை பல பாடுகள், உங்களை பலமுறை சிறைச்சாலையில கொண்டு போய் வைக்கிறாங்க. அவங்களுக்கு அடிகள், வேதனைகள். ஆனாலும் கர்த்தர் என்ன தெரியுமா செய்கிறார்? கதவு பூட்டப்பட்டுருந்துச்சு, சிறைச்சாலை கதவு. ஆனா அவங்கள கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறார். அப்பவும் கூட அதிகாரிகள் அவர்களை பயமுத்துறாங்க, அடிக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, நாங்க மனிதனுக்கு அல்ல தேவனுக்கு அல்லவா நாங்க கீழ்ப்படியணும். பல முறை தூதர்கள் வந்து அவர்களோடு பேசும்போது என் ஜீவ வார்த்தையை போய் அவர்களுக்கு பிரசங்கிங்க என்று சொல்லி கர்த்தர் அவர்களை பலப்படுத்துகிறத நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்துல வாழ்கிற நாம இன்னைக்கு கர்த்தர் நமக்கு முன்பாய் ஒரு சுவிசேஷத்தின் வாசலை இன்னைக்கு திறக்கிறார். இன்னைக்கு வரையில அடைக்கப்பட்ட கதவுகள் இன்றைக்கு திறக்கப்படுது. அந்த நாட்கள்ல, ஆரம்ப நாட்கள்ல பாத்தீங்கன்னா எத்தனையோ வீடுகளில் ஜெபம் நடந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, எத்தனையோ வீடுகளில் நடக்கிற ஜெபங்கள் எல்லாம் பூட்டப்பட்டுச்சுங்க. ரொம்ப வேதனையோடு சொல்லுகிறேன், கர்த்தர் ஆகாஸ் ராஜா காலத்துல இப்படிதான் ஆலயத்தின் கதவுகளெல்லாம் பூட்டுகிறான். அந்த இடத்துல ஆலயத்தை கொண்டு வந்து ஆலயத்துல கொண்டு வந்து அநேக அருவருப்பான விக்கிரகங்களை கொண்டு வந்து வைக்கிறான். அசூசியான காரியங்கள் அங்க நடக்குது. ஆனா என்னைக்கு எசேக்கியா ராஜா அரசாட்சிக்கு உள்ள வருகிறானோ முதல் மாதத்தில் அவன் செய்த வேலை என்ன தெரியுமாங்க? ஆண்டவருடைய ஆலயத்தின் கதவுகளை அவன் திறக்கிறான். அங்க இருக்கிற அருவருப்புகளை எல்லாவற்றையும் வெளியே கொண்டு வருகிறான். கர்த்தருக்கென்று வைராக்கியமா நிற்கிறான். தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்துல வாழ்கிற நாம நமக்கு முன்பாய் வைக்கப்பட்ட ஓட்டத்துல கர்த்தருடைய பாதத்துல வைத்து இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண போறோம். எந்தெந்த ஆலயத்தின் கதவுகள், எந்தெந்த வீடுகள்ல ஜெப கூட்டங்கள் பூட்டப்பட்டதோ திரும்ப அந்த இடங்கள்ல கர்த்தருடைய வாசல் திறக்கப்படும்படி, அந்த ஊழியத்தினுடைய வாசல் திறக்கப்படும்படி நம்ம வைராக்கியத்தோடு நிக்க போறோம். கடைசி காலத்துல ஒரு எழுப்புதலின் தீய தேவன் அனுப்பணும், அக்கினி அனுப்பணும். கர்த்தருடைய பிள்ளையை இந்த தேசம் அசைக்கப்படணும். அல்லேலூயா. கர்த்தருக்கு இந்த இந்தியா சொந்தமாக மாற வேண்டும். அந்த வைராக்கியத்தோடு தேவ ஊழியத்தை நீங்க செய்ய ஆரம்பிப்பாய். ஆனால் தேவன் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய முடியும். இந்த நாளில கர்த்தர் கையில நம்ம அர்ப்பணிக்கலாமா? கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது, இதோ உனக்கு முன்பாய் ஒரு திறந்த வாசலை வைக்கிறேன், ஒருவரும் அதை பூட்ட முடியாது என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, மூன்றாவதாய் நீ வேதத்தை எடுத்து நீ வாசித்து பார்ப்பாயானால், ஒருவேளை நீ யாக்கோபை போல ஆசீர்வாதத்தை அப்பாட்ட நீ பெற்றுட்ட, ஆனா வெளியே வர வரும்போது உனக்கு ஒரு உதவியும் இல்லாதபடி ஒரு வனாந்திரத்துல நிக்கலாம். பைபிள்ல வனாந்திரத்துல வந்த தெய்வ பிள்ளைகள் தான் ஏராளமான பேர். ஆனா வனாந்திரத்துல இருக்கிற தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாள் கைவிட மாட்டார். பைபிள் சொல்லுது, ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. அந்த வனாந்திரத்துல கர்த்தருடைய வானத்தின் வாசல் அவனுக்கு திறக்கப்படுது. அப்ப ஆண்டவர் அவனோடு கூட பேசுகிறார், இது தேவனுடைய வீடே அல்லாமல் வேறு ஒன்றுமில்லை என்று. இன்றைக்கு கூட ஊழியத்தில் நீ சோர்ந்து போய் தளர்ந்து போய் எனக்கு வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது என்று நீ கலங்கி நிற்கலாம். ஆனா கர்த்தர் இந்த அருமையான வேளையில வானத்தின் வாசலை திறக்கிறேன் என்று உனக்கு முன்பாய் வானத்தின் வாசலை திறந்து உன்னோடு கூட யாக்கோபோடு கூட அம்மா அப்பா இல்ல, கூட நிற்கக்கூடிய ஆட்கள் இல்ல, ஆனா வேலையாட்கள் இல்ல, அவன் தனித்து நிற்கும் போது கர்த்தர் அவனை குறித்து வச்சிருக்கிற திட்டங்கள் ஒவ்வொன்றையும் பேசினது போல இன்றைக்கு ஒருவேளை கர்த்தாவே என்னை கொண்டு நீர் என்ன செய்ய போகிறீர் அப்பா, என்னை கொண்டு ஊழியம் நடக்குமா அப்பா, நான் ஊழியத்துல இவ்வளவு சோர்ந்து இருக்கிறேனே, பலருடைய நிந்தைகள் அவமானத்தினால நிறைந்திருக்கிறேனே, ஊழியத்துல ஒருவேளை பின்மாற்றத்துல போயிருந்தால் கூட இன்றைக்கு உன்னை தட்டி தேவன் எழுப்புகிறார். வானத்தின் பலகணிய தேவன் திறக்க வல்லவர். நீ பைபிள யோவான் முதல் அதிகாரம் கடைசி வசனத்தை எடுத்து நீங்க வாசித்து பாருங்க. வானம் திறக்கப்படுகிறதையும் தேவதூதர்கள் பரலோகத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குறதையும் நீங்க பாப்பீங்க என்று சொன்னார் அல்லவா? கர்த்தருடைய பிள்ளையை, அது புதிய ஏற்பாட்டு கால சத்தியம். இன்றைக்கு அந்த சத்தியத்தின்படி கர்த்தர் ஒவ்வொரு ஊழியனோடு ஒவ்வொரு தேவ பிள்ளையோடு தேவன் பேசுவதற்கு ஆசையோடு நிற்கிறார். அல்லேலூயா. அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவருடைய வார்த்தை உன் வாழ்க்கையை உருவாக்கக்கூடியது. அல்லேலூயா. தேவ பிள்ளையே, இன்றைக்கு நீ ஒருவேளை சோர்ந்து போய் உட்கார்ந்திருப்பாயானால் இந்த வேளையில கர்த்தர் கையில உங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்க போறீங்க. தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்க போறீங்க. தேவன் உங்களை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமா இருக்க போகிறது. அன்றைக்கு அருமையான கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருந்து செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். இந்த நேரத்துல கர்த்தர் கையில நம்ம அர்ப்பணிக்க போறோம். உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய நினைத்திருக்கிற திட்டத்தை யாராலும் மாற்ற முடியாது. தேவ பிள்ளையே, இந்த நேரத்துல கர்த்தர் கையில உன்னை அர்ப்பணிப்பாயானால் தேவ மகிமையை இந்த நாளில உணர முடியும். இலவசமா எத்தனை கிருபைகளை தேவன் உனக்கு கொடுத்திருக்கிறார். வேதத்துல வாசிக்கிறோம். ரோமர் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது. அன்றைக்கு சுவிசேஷத்தை கொண்டு வந்த அருமையான பவுல் சொல்றார், நான் சம்பூர்ண ஆசீர்வாதங்களோடு உங்களிடத்துல வருகிறேன். தேவ பிள்ளையே, ஒரு சுவிசேஷன் தேவனுடைய பார்வையில அருமையானவன். அவனுடைய பாதங்கள் மலையின் மேல் எவ்வளவு அழகானவைகள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். உண்மையிலே பலன் கொள்கிற மனுஷன் பாக்கியவான். வேத தேவனுடைய வசனம் அழகா சொல்லுது. தேவ பிள்ளையே, ஒருவேளை இன்னைக்கு உன் வாசல் எப்படி இருக்கிறது? பைபிள நீ வாசித்து பார்ப்பாயானால் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், வாசல்களை துதி என்றும் அதன் மதில்கள் ரட்சிப்பும் என்றும் என்று சொல்லப்படுவதாக என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அந்த வார்த்தையின்படி உன்னுடைய வாழ்க்கை வாழ்க்கையில இன்னைக்கு வரையிலும் ஒருவேளை துதி என்ற அந்த வாசல் திறந்திருக்கிறதா? பைபிள் அழகா சொல்லுதுங்க. எரேமியா பதினாலாம் அதிகாரம் ரெண்டு, அன்னைக்கு யூதாவினுடைய வாசல் பலனற்று இருக்குதான். ஏன் பலன் இல்ல? யூதான்னா யாரு? துதிக்கிறவன். துதிக்கிறவன் இல்லாதபடினால அவன் வாழ்க்கை பலனற்ற நிலைமையில, இடிந்து போன நிலைமையில, வாசல் ஒருவேளை அலலியா தாய்க்கல நன்றி இல்லாத நிலைமையில, மதில்கள் எல்லாம் தாய்க்கல இடிந்து போன நிலைமையில, தாழ்பால் எல்லாம் உடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறதா? திரும்ப தேவன் ஊழியத்தை கட்ட, திரும்ப உன் கையில கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை உன் மூலமாய் நிறைவேற்ற உன் அருகில நிற்கிறா. தேவ கையில நாம் அர்ப்பணிக்கலாமா? நீதி உள்ள ஜனம், அல்லேலூயா, சத்தியத்தை கை கொள்கிற ஒரு நீதி உள்ள ஜாதி உள்ளே பிரவேசிப்பதற்காக வாசல்கள் திறக்கப்படுவதாக என்று அல்லவா சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வாசல் இன்னைக்கு உனக்கு திறக்கப்படுது. கர்த்தர் கையில உன்னை அர்ப்பணிப்போமா? அப்பாவை நோக்கி நம்ம பார்க்க போறோம். அல்லேலூயா. மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஆசீர்வாதமான அருமையான கர்த்தாவே நாளில உம்முடைய வேத வசனத்தை கர்த்தாவே கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஒவ்வொரு ஊழியனுக்காய் ஸ்தோத்திரம், ஒவ்வொரு தேவனுடைய தாசனுக்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய கரத்தை அப்பா பிள்ளைகள் மேல இப்போது வைத்திருக்கிறீர். கோரேசை குறித்து நாங்கள் வேதத்துல வாசிக்கிறோம். அப்பா அவன் உமக்கு பிரியமான காரியங்களை செய்கிறவன், ஆலயத்தின் அஸ்திபாரங்களை போடும்படி. அல்லேலூயா. தகப்பனே இயேசு நன்றி. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் கடைசி வசனம் நாற்பத்தி ஐந்து அப்பா முதல் வசனம். அந்த கோரேசுக்கு முன்பாக ஆண்டவரே வாசல்கள் தகப்பனை பூட்டப்படாதிருப்பதாக.
என்று சொன்னத வாசனத்தின்படி ஆண்டவரே இன்றைக்கு கோரேசாக ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி செய்கிறவனாக ஆண்டவரே ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை இந்த நாளில எடுத்து நிறுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். என்னென்ன வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறதோ ஆண்டவரே அப்படிப்பட்ட வாசல்கள் இன்றைக்கு திறக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா எஸ்ரா முதல் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டது போல அந்த ராஜா கோரேசனுடைய இருதயத்தை கர்த்தர் தகப்பனே ஆவியை ஏவினது போல இன்றைக்கு பிள்ளைகளுடைய ஆவியில ஒரு ஏவுதலை கர்த்தர் கொடுத்து பிள்ளைகளுடைய ஊழியங்களில ஒரு பகத்த அற்புதத்தை கர்த்தர் நீ செய்ய போறீங்க. இதுவரையிலும் தடைப்பட்ட காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய நாமத்தினால தடைகள் மாறுவதற்காய் ஸ்தோத்திரம். ராஜா உட்பிரவேசிக்கிற அப்படின்னால, மகிமையின் ராஜா உட்பிரவேசிக்கிற அப்படின்னால வாசல்கள் திறக்கப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். நன்றி ராஜா. ஜாதிகளை கீழ்ப்படுத்த, ராஜாக்களுடைய இடைக்கட்டுகளை அவிழ்க்க கோரேசனுடைய கையை கர்த்தர் பிடித்தது போல இன்றைக்கு பிள்ளைகளுடைய கைகளை கர்த்தர் நீர் பிடிப்பதற்காய் ஸ்தோத்திரம். ராஜா தகப்பனை கர்ப்ப கனியினால ஆண்டவரே தகப்பனை அஞ்சையோடு காத்திருக்கிற பிள்ளைகளுடைய கர்ப்பங்களை கர்த்தர் இப்பொழுது நீ தொட்டு அவருடைய கர்ப்பங்கள் வாசல் இந்த நாளில் அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தர் நீர் திறந்து அப்பா அவர்கள் மூலமாய் ஒரு யோசேப்பை போல ஆண்டவரே தகப்பனை ஒரு ராஜரீக மேன்மையோடு ஒரு கர்த்தாவே குமாரனை பெற்றெடுக்க உதவி செய்வீராக. சாமுவேல் தீர்க்கதரிசியை போல தீர்க்கதரிசிகள் உருவாகட்டும் ஆண்டவரே. அப்பா தகப்பனை சாராளுடைய கர்ப்பத்துல அப்பா வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பெற்றெடுத்தது போல அப்படிப்பட்ட வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் பெற்றெடுக்கப்பட கர்த்தர் நீர் உதவி செய்ய போவதற்காய் ஸ்தோத்திர ராஜா. ஊழியத்துல கர்த்தாவே எந்தெந்த பகுதியெல்லாம் கர்த்தாவே தகப்பனை வீடுகள்ல ஆண்டவரே அப்பா அன்றைக்கு கர்த்தாவே ஆகாஸ் ராஜாவின் மூலமாய் அப்பா வாசல் அடைக்கப்பட்டிருந்ததோ, எந்தெந்த ஊழியங்கள் கர்த்தாவே தடைப்பட்டதோ அப்பா எசேக்கியா ராஜா காலத்துல திரும்ப வாசல் திறக்கப்பட்டது போல ஆலயத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக, ஊழியத்தின் கதவுகள் திறக்கப்படுவதாக. திரும்ப ஆவியில ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஒரு தகப்பனை இயேசப்பா ஒரு அற்புதத்தை செய்வீராக, அக்கினி அனுப்புவீராக. குளிர்ந்து போன நிலைமை, வெதுவெதுப்பான நிலைமை இயேசுவின் நாமத்தால மாறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா உம்முடைய ஊழியர்கள் அக்கினி ஜுவாலையாக உம்முடைய தூதர்களை கர்த்தாவே காற்றுகளை போல அனுப்புகிற தேவன் அல்லவா. அப்படிப்பட்ட வார்த்தை இந்த நேரத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தினால பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், விடுதலையாக்குகிறோம். வாசல்கள் திறக்கப்படுகிறதையும் ஆண்டவரே வானத்தின் வாசல் திறக்கப்படுகிறதையும் பரலோக ராஜ்யத்திலிருந்து வருகிற தூதர்கள் ஏறி இறங்குறதையும் அன்றைக்கு யாக்கோபோடு பேசுகிறது போல ஒவ்வொரு பிள்ளையோடு நீரே வந்து பேசுகிறத கர்த்தருடைய நாமத்தால பிள்ளைகள் கேட்க உதவி செய்யும். எல்லா துதிக்கான மகிமை எடுத்துக்கங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.